நோம்பரசு அவர்களே மற்றும் பாரதிய ஜனதா கட்சியினுடைய அனைத்து நிலை நிர்வாகிகளுக்கும் தேசிய ஜனநாயக கூட்டணி அத்தனை மாவட்ட தலைவர்களுக்கும்
மைக் ஆன் பண்ணு.
அத்தனை மாவட்ட தலைவர்களுக்கும் இங்கே
இப்படி வாங்க, இப்படி
முன்னாடி அமர்ந்திருக்கும் அனைத்து நிலை
இப்படி வாங்க, இப்படி வாங்க. செக் பண்ண இப்படி வந்துருங்க, இப்படி இங்க வந்து வாங்க.
கட்சி நிர்வாகிகளுக்கும் தொண்டர்களுக்கும் பெரியோர்களுக்கும் தாய்மார்களுக்கும் சகோதர சகோதரிகளுக்கும் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, இன்றைக்கு தேசிய ஜனநாயக கூட்டணியின் சார்பாக பிரதமர் வேட்பாளர் பாரத பிரதமர் நரேந்திர மோடி மட்டும்தான் உள்ளார்.
இது வை இல்லடா கையில்.
மூன்றாவது முறையாக பாரத பிரதமராக பதவி ஏற்க இருக்கும் நம் பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் மட்டும்தான் பாரத பிரதமருடைய வேட்பாளராக இருக்கிறார்கள்.
அப்புறம் ஊடக இவர் பேசிட்டு போறாரு ஐயா.
மற்ற இரண்டு கட்சிகளுக்கும் பிரதமர் வேட்பாளர்கள் கிடையாது. அப்படி இருக்கின்ற பொழுது பிரதமர் வேட்பாளர்கள் இல்லாத கட்சிகளுக்கு நம்ம வாக்களித்தால் அந்த வாக்கு அத்தனை வீணாகிவிடும், அந்த வாக்குகள் குப்பையில போட்டதாகிவிடும். அதனால்தான் நமது வெற்றி வேட்பாளர்களுக்கு மாம்பழ சின்னத்தில் நம்ம வாக்களித்து இந்த தர்மபுரி பாராளுமன்றத்தை வெற்றி பெற்று அந்த பாராளுமன்றத்தில் நம் தர்மபுரி பாராளுமன்றத்தினுடைய வளர்ச்சி திட்டங்களை பெறுவதற்கு நாம் அனைவரும் ஒருமித்த கருத்தோடு நம்மளுடைய பாராளுமன்ற வேட்பாளரை நம்ம வெற்றி பெற செய்யணும். மாம்பழ சின்னத்தில் வாக்களித்து வெற்றி பெற செய்யணும். ஏனென்று சொன்னால் ஒரு 60-70 ஆண்டு காலமாக இங்க திராவிட கட்சிகள் தமிழகத்தில் ஆட்சி செய்து கொண்டு தர்மபுரி மாவட்டத்திற்கு வளர்ச்சி திட்டங்களை இதுவரையில் எதையும் கொடுக்கவில்லை. எந்த வளர்ச்சி திட்டத்தையும் கொண்டு வரவும் இல்லை, அந்த திட்டமும் எதுவும் செயல்படுத்தவில்லை. அதனால்தான் இந்த முறை நமது வெற்றி வேட்பாளரை நாம் வெற்றி பெற செய்ய வேண்டும். அதே போல பாரதிய ஜனதா கட்சியினுடைய மாநில தலைவர் அண்ணாமலை அவர்கள் தர்மபுரிக்கு ஒரு பொதுக்கூட்டத்துக்கு வந்த பொழுது தர்மபுரி பாராளுமன்றத்தில் பாரதிய ஜனதா கட்சியின் சார்பாக வருகின்ற வேட்பாளர்கள், வருகின்ற பாராளுமன்ற உறுப்பினர்கள் என்ன கோரிக்கை வைக்கிறார்களோ அத்தனை கோரிக்கைகளும் தர்மபுரி பாராளுமன்ற தர்மபுரி மாவட்டத்திற்கு வளர்ச்சி திட்டங்கள் அத்தனையும் கொண்டு வரப்படும் என்று சொல்லி உத்தரவாதம் கொடுத்துள்ளார்கள். அது மட்டுமில்லாத இன்றைக்கு பாரத பிரதமர் நரேந்திர மோடி கேரண்டி என்று சொல்லுகிறார், உறுதி என்று சொல்லுகிறார்கள். தர்மபுரி பாராளுமன்றத்திற்கு, தர்மபுரி மாவட்டத்திற்கு வளர்ச்சி திட்டங்கள் என்னென்ன தேவை என்று நமது பாராளுமன்ற மன்ற உறுப்பினர் அவர்கள் அங்கே கோரிக்கை வைத்தால் உடனடியாக கட்டாயம் அத்தனை திட்டங்களும் கொண்டு வருவார்கள். அந்த வளர்ச்சி திட்டங்களை கொண்டு வந்தால் மட்டும்தான் தருமபுரி மாவட்டம் வளர்ச்சி அடையும். அதனால் சிப்காட்டாக இருந்தாலும் சரி, சிப்காட்டுக்கு மிகப்பெரிய பெரிய பெரிய தொழிற்சாலைகளை கொண்டு வந்து தருமபுரி மாவட்டத்தில் ஒரு 50,000 பேருக்கு மேல் பணிகள் செய்வதற்கு அந்த மாதிரி சிப்காட்லாம் கொண்டு வர முடியும் என்று சொன்னால் அது தேசிய ஜனநாயக கூட்டணியினுடைய வெற்றி வேட்பாளரால் தான் முடியும் என்று சொல்லி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். அனைவரும் மாம்பழ சின்னத்துக்கு வாக்களிங்கள் வாக்களிங்கள் கேட்டுக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.